மதுரை வைகை வடகரை ஒபுளா படித்துறை பகுதியில் அமைந்துள்ள பழைய பேப்பர் குடோனில் தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், இந்த தீ விபத்து எப்போது ஏற்பட்டிருக்கிறது? விபத்து குறித்த விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. மதுரை ஓபுளா படித்துறை பகுதியில் பழைய பேப்பர் குடோனில் மிகப்பெரிய தீ விபத்து என்பது ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பல லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமடைந்திருக்கிறது. இதனை அறிந்த தீயணைப்புத் துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். மதுரை வைகை வடகரை ஓபுளா படித்துறை பகுதியில் அமைந்துள்ள பழைய பேப்பர் குடோனில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டு தீ என்பது மளமள பரவி எரிய துவங்கி இருக்கிறது. இந்நிலையில்தான் கடையில் நிறுத்தி வைக்கப்பட்ட மினி சரக்கு வாகனமும் எரிந்திருக்கிறது. இது குறித்த தகவல் தல்லாக்குளம் பெரியார் தீயணைப்பு நிலையங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை தற்சமயம் கட்டுப்படுத்தி உள்ளனர். காலை நேரம் என்பதால் பள்ளி, கல்லூரி மற்றும் வேலைக்கு செல்வோர் அப்பகுதியில் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்து உள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இது குறித்து தற்சமயம் போலீசார் விசாரணையை தொடங்கி இருக்கின்றனர். தீயை பொறுத்தவரையில் கட்டுக்குள் வந்திருக்கிற பட்சத்திலும் கூட இன்னும் அந்த புதைமூட்டம் இருக்கிற காரணத்தினால் அப்பகுதி மக்கள் அனைவரும் புதையை சுவாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. முழுமையாக அந்த கட்டடத்துக்குள் சென்று அனைத்து பேப்பர்களையும் அணைக்கிற பட்சத்திலுமே வந்து புதை என்பது கட்டுப்பாட்டுக்குள் வரும் என தீயணைப்புத்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இன்னும் சுமார் இரண்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக முழுமையாக அந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வெளியில் வரக்கூடிய புதையையும் நாங்கள் கட்டுப்படுத்தி விடுவோம் என தெரிவித்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் சேதமடைந்திருக்கிற காரணத்தினால் அந்த கட்டிடத்தினுடைய உரிமையாளர் மற்றும் அந்த மில் பேப்பரினுடைய முதலாளி போன்றவர்களெல்லாம் மன வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றனர். ராஜலட்சுமி.
பழைய பேப்பர் குடோனில் ஏற்பட்ட தீ விபத்தில் இதில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்திருக்கிறது. போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதிவாணன்.